ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்யூ ஃபார் ஸ்டாண்டிங் ஸோ லாங் அண்ட் ஹோஸ்டிங் எல்லாருக்கும் நமஸ்காரம் கன்னடா சித்திரங்கத்தை பரவாயி கூட எல்லாருக்கும் நமஸ்காரம் தமிழில் பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் தர கிராமட்டிக்கல் மிஸ்டேக்கு அது இதனால் நாளைக்கு ஒரு அது ஹெட்லைனில் போடாதீங்க இவ்வளோதான் தெரியும் சார் நீங்கள் வந்து சொன்னீங்க ரொம்ப சீரியஸாக இருக்கேன் நான் சீரியஸ் இல்லை சார் சீரியஸாக பண்ணிட்டு இருந்தேன் நீங்கள் சர்ஃபேஸ் லெவல் தமிழில் பேசும்போது எனக்கு அர்த்தமாகுது ரொம்ப டீப்பாக பேசுனா அது தானு சார் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணுவார் நார்மல் கான்வெர்சேஷன்ஸு அவரு ரொம்ப டீப்பு ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்குறதுக்கு ஒன் ஹவர் ஆகுது அதுக்கப்புறம் எல்லாருக்கும் கூப்பிட்டு என்ன சொன்னார் அவரு ஸோ இந்த கேப்பில் நான் சீரியஸாக இருக்க போகிறேன் அப்போ நீங்கள் எனக்கு பார்த்துருக்கீங்க சார் அதுதான் மேட்டர் அவ்வளோதான் வேறே இல்லை மிஸ்கின் சார் ஒரு நல்ல லைன் சொன்னீங்க நீங்கள் படம் வந்து க்ரியேட்டிவிட்டி டெக்னிக்கல் அண்ட் பிஸ்னஸ் இந்த ஆர்டர் எதாவது ஒரு கேரக்டர் சார் அதுக்கு மேலே இவர் இன்னொரு வார்த்தை சொன்னார் எனக்கு வந்து எனக்கு வந்து நீங்கள் கதை சொல்லிருக்கீங்க என்ன ஆர்டிஸ்ட் கூட கதை கேட்கும்போது ஒரு மூணு இருக்குது சார் எப்போ சொல்கிறீங்க ஒரு ஃப்ளாப்பு சக்ஸஸ் பின்னாலேயே முன்னெல்லாம் சொல்கிறீங்களே கதை இன்னொரு விஷயம் எந்த ப்ரொடக்ஷன்னு எந்த சக்ஸஸ்ஃபுல் பேனர் இந்த வந்திருக்கீங்க என்ன சார் ரெண்டாவது மூணாவது என்ன வீட்டில் இருக்கிற தக்கராரில் இருக்கிற ஒரு மூடு சார் மோஸ்ட்லி நீங்கள் தேர்டு ஆர்டரில் இருக்கீங்க ஸோ அந்த மூடில் இருக்க போது ஏதோ சொல்லியிருக்கீங்க ஐ திங்க் தட் இஸ் வாட் ஹாப்பி ஹியர் பட் ஐம் வெரி ஆனர்ட் சார் தட் யூ ரிகலெக்டட் தட் அண்ட் மை ஹார்ட் ஃபெல் தேங்க்ஸ் டு த த்ரீ ஜென்டில்மென் ரவி சார் ஐ திங்க் நான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து பேசுறது கேட்டேன் வெரி வெரி பாசிட்டிவ் ஐ டோன்ட் நோ சார் எவ்ரி டைம் நான் வந்து தமிழ்நாடுக்கு வந்து இங்கே மட்ரா சென்னையில் வந்து ஏதோ ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அது எவ்வளோ சக்ஸஸ் ஆயிருக்கு எவ்வளோ சக்ஸஸ் ஆகலைன்னு தெரியல ஆனால் நிறைய ஒரு ப்ளெஸ்ஸிங்ஸு ஒரு லவ் எடுத்திங்க அந்த போயிருக்கேன் எப்போவுமே ஸோ யூ கேம் வித் தட் எக்ஸ்ட்ரா டுடே ஆல் ஆஃப் யூ யூ ஸோ மச் விஜய் ஐ திங்க் அவர் பர்சனாலிட்டிக்கு அவர் சொல்கிற கதைக்கு சம்பந்தமே இல்லை ஃபர்ஸ்ட் டைம் அவர் வரும்போது நீங்கள் எல்லாருக்கும் தெரியும் தான் தானு சார் ஃபோனில் பேசும்போது ரொம்ப ஹம்பளாக பேசுகிறாரு தம்பி அப்படிதான் ஸ்டார்ட் ஆகுது ஸோ நான் என்னச்சு ஏதோ ஒரு ஃபேமிலி ட்ராமா ஏதோ இருக்கலாம் தெரியல அனுப்புங்க சார் கேட்கலான்னு அவர் வந்தார் அவர் வந்த உடனே இன்னும் கன்ஃபார்மாக போச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை ஃபேமிலி ட்ராமா தானே அவர் வந்தது ஸ்டைலு உட்கார்ந்தது ஸ்டைலு அதுக்கப்புறம் ஒரு கதை சொன்னார் நான் தப்பாக சொல்லாது சொல்லக்கூடாது ஐ திங்க் திட்ஸ் அ வெரி பியூட்டிஃபுல் சேயிங் டோன்ட் ஜட் த புக் பை த கவர் இஸ் அ வெரி ப்ரொடி எக்ஸாம்பிள் டு தட் அண்ட் வை ஏன் என் படம் ஆச்சு நாட் பிகாஸ் ஆஃப் ஹூ ஐ ஆம் நான் யார் அதுக்காக இல்லை தானு சார் ப்ரொடக்ஷன் எவ்வளோ பேருஸ் அதுக்காக இல்லை அவர் ஒரு விஷன் எனக்கு பிடிச்சது சார் ஃபஸ்ட் ஐ திங்க் ஆஸ் அன் ஆக்டர் டுடே அது வந்து எலிஜிபிலிட்டி இருக்குது எனக்கு சொல்கிறதுக்கு ஆஃப்டர் அபவுட் டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் இந்த இண்டஸ்ட்ரி நாங்கள் பார்க்கறது ஒரு செக் மட்டும் இல்லை சார் ஓகே தோஸ் தோஸ் நைன்டி லீவ்ஸ் தட் கம்ஸ் அஸ் அ பவுண்ட் ஸ்கிரிப்ட் ஐ திங்க் தட் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் ஃபஸ்ட் டுடே அண்ட் யூ ப்ராட் தட் ஸோ தேங்க் யூ ஃபார் தேட் அண்ட் அவரை விஷன் அவரை சொன்ன ஒரு கிளாரிட்டி ஆனால் புது டிரெக்டர் ரொம்ப பயப்பட்டு பயப்பட்டு சொல்கிறாரு கதை ஸோ எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு இந்த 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 டிரெக்டர்கிட்ட எதோ இருக்குது ஆனால் கரெக்டாக சொல்ல முடியல அவருக்கு ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஐ ஹேவ் டு மேக் இம் கம்ஃபர்டபுள் சார் லாஸ்ட் டைம் ஹம் மச் ஆஃப் ஹம் மச் க்ளோத்ஸ் எவ்வளோ துணி எடுத்துகிட்டு போ வந்திருக்கீங்க சார் இல்லை சார் நைட் கிளம்பணும்னே வீட்டில் யார் யார் இருக்கார் பொன்றாட்டி பொண்டாட்டி யாருக்கு இருக்கு இருக்கிறாரு பொண்ணு பர்மிஷன் எடுத்துகிட்டு இருக்க முடியுமா கேளுங்க ஐ திங்க் ஆஃப்டர் தட் வி ஸ்பெண்ட் அ சாலிட் எட்டு நாள் உட்கார்ந்து பேசி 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 பிகாஸ் தானுஷர் ப்ரொடக்ஷன் இஸ் அ வெரி ரெப்யூட்டட் பர்சன் அண்ட் மோர் தேன் தட் ஐ டெல் யூ வை ஐ ரெஸ்பெக்ட் ஹிம் ஆஸ் அ பர்சன் ஸோ அவருக்கு எதோ இல்லைன்னு சொல்லலாம் பண்ணலான்னு சொல்லலான்னா ரெண்டுத்துக்கு ஒரு காரணம் வேணும் எனக்கு வாய் வி ஆர் டூயிங் இட் ஆர் வை வி ஆர் நாட் டூயிங் இட் ஸோ தோஸ் எயிட் டேஸ் வாஸ் ஃபார் மீ டு கன்ஃபார்ம் எஸ் சொல்லணுமா நோ சொல்லணுமானு ஸோ ரெண்டுத்துக்கு நான் ஐ வாஸ் ரெடி ஃபார் இட் பட் பை தி எண்ட் ஆஃப் த டே எயிட் டேஸ் எனக்கு வந்து இல்லை இது பண்ணலாம் ஒரு சிம்பிளான படம் ஆனால் ஒரு கான்டென்ட் ரிவின் அவருக்கு இம்மிடியேட்டாக சொன்னேன் சார் பண்ணலாம் சார் அவர் எப்போவுன்னு கேட்டார் இம் இம்மிடியேட்டாக பண்ணலாம் எனக்கு ஒரு கேப் இருக்குது இமீடியேட்டாக பண்ணலாம் ஒரு நல்ல கதை வெயிட் பண்ணக்கூடாது பண்ணிடணும் வேறு எதாவது இருந்தால் கூட தள்ளி அது பண்ணிடணும் ஸோ ஐ ஆல்சோ கொலாபரேட்டட் வித் ஹிம் ஐ செட் சார் கன்னடத்துக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க நீங்கள் சோலாக இருக்கலாம் நான் உங்கள் கூட இருக்கிறேன் சார் நீங்கள் படம் பண்ணுங்கள் அதுக்கப்புறம் பார்க்கலாம் இதுதான் ஸோ தட் இஸ் ஹவ் இ ஸ்டுடப் அண்ட் அப்படி போது எங்களுக்கு அவருக்கு சண்டே ஆகலன்னு இல்லை அம்மா இருக்குது மகாபலி மகாபலிபுரம் போனால் எல்லோரும் சொல்கிறார் எவ்வளோ லவ் நீங்களுக்கு பட் வி ஃபாட் ஃபார் த ரைட் ரீசன்ஸ் இட் இஸ் த ஃபிலிம் அண்ட் டுடே த ஈச் டெக்னீஷியன் அண்ட் எவ்ரி பிக் பர்சன் இங்கே வந்து அவர் அவரை பற்றி பேசும்போது சரி ஐ ஆம் சிட்டிங் நெக்ஸ்ட் யூ சார் ஐம் ஆல்சோ வெரி ப்ரவுட் டு பி சிட்டிங் நெக்ஸ்ட் யூ சார் தமிழ் சார் தேங்க்யூ ஸோ மச் தட் விஜய் ஐ விஷ்யூ ஆல் தி பெஸ்ட் சார் நான் வந்து ஐ கம் ஃப்ரம் நான் வந்து கர்நாடகா இந்த வந்திருக்கேன் சார் ஏ மதர் போர்டு அங்கே தான் இருக்கேன் அங்கே தான் ஆப்ரேட் பண்ணுவோம் படம் இப்போ இவர் எல்லாரும் பியூட்டிஃபுல் டெக்னீஷியன் சொன்னும் போது எதோ என்ன படம் கூட ஒரே லாங்குவேஜில் வைப்போம் போகுது ட்ராவல் ஆகுது ஐ கம் ஃப்ரம் தேர் ஆனால் உங்களுக்கு இது தாய்நாட்டு திஸ் ஃபிலிம் ஷுட் டூ வெரி குட் ஃபார் யூ சார் அண்ட் ஒன்ஸ் இட் டூ டஸ் இப்போ இது ரொம்ப நல்ல ஆட்சினா ரொம்ப பெரிய பேர் வந்ததுன்னா அந்த ப்ரொடியூசருக்கு மறுதாடுங்க டோன்ட் டோன்ட் ஃபர் கெட் ஹிம் ஓகே ஸோ ஆஃப்டர் தேட் ஐ நோ வி ஆல் க்ரோ சார் பட் தட் கிராட்டிடியூட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் அண்ட் டெல் யூ வாய் டூ தௌசண்ட் ஃபோரில் இங்கே வந்து ஒரு படம் அவர் ஷூட்டிங் ஹியர் அப்போது அப்போதானே சார் காக்கா காக்கா லிட்டில் ஹாலி யா இட் வாஸ் ரிலீஸ்ட் நான் போய் பார்த்ததுக்கப்புறம் பண்ணலாமே இது கன்னடத்தில் கூட பண்ணலாமேன்னு அப்போது வந்து இப்போது வெரி ஈஸி யாருக்கார தேடுறது இந்த டைரக்டர் எங்கேயா இருக்கார் ப்ரொடியூசர் எங்கே இருக்காருன்னு தேடுறது ரொம்ப ஈஸி இல்லைன்னா ஒரு நல்ல பிஆர் மேனேஜர் கூகுள் ஏதோ ஒரு அங்கே அப்போது வந்து டூ தௌசண்ட் ஃபோரில் யாருக்கார தேடுறதே ரொம்ப பெரிய விஷயம் எங்கே இருக்கார் எப்படி இருக்கார் மீட் பண்ணுவாரா எதுவுமே தெரியல நான் வந்து அப்போ தான் ஐ வாஸ் ஜஸ்ட் மேக்கிங் அ நீட் நேம் ஃபார் மைசெல்ஃப் தென் ஜஸ்ட் கம்மிங் அப் ஸோ ஐ வென் டு ஆஃபீஸ் அவர் ஆஃபீஸுக்கு போகும்போது தெரியல என்னமோ ரொம்ப பேட் மூடில் இருந்தார் திட்டாரு யாருக்கும் வந்து தெரியல நான் வந்து ஐயோ என்ன ராங் டைமில் வந்துட்டு வா உள்ளே கூப்பிட்டாரு போனோம் ஸோ ஒரே ஒரு நம்பிக்கை தைரியம் என்னென்னா பக்கத்து ஸ்டேட்டில் இருந்தால் வந்திருக்கேன் ஆல்ரெடி எங்களுக்கு உங்களுக்கு இஷ்யூ இருந்தது அப்போது ஸ்டேட் இஷ்யூஸ் ஸோ அவ்வளோ கேவோ பேச மாட்டாரோ ஒரு நம்பிக்கை போனால் ஸ்டேட்டாவது யார் யா எந்த ஆள் இன்றைக்கி கூப்பிட்டு வந்தாரோ அவருக்கு திட்ட ஆரம்பித்தார் நீ அது கே வந்துட்டேன் ஐயோ இன்னும் ராங்காக போச்சு இது கால்குலேஷன் ராங்கு இதுக்கப்புறம் நீ போ வெளியே போகணும் அவர் போகிறாரு ஃபர்ஸ்ட் ஹலோ சொல்லலை ஹாய் சொல்லலை நீ யாருன்னு கேட்கல அவங்கக்கிட்ட கூட எதுக்கு தான் எதுக்கு தம்பி வந்துட்டீங்க ஓகே உட்காந்து பேசுனா அப்போது விஜய் உங்கள் மாதிரி சார் அவர் பர்சனாலிட்டி அப்படி தான் பட் அவர் இருக்கிறதுக்கு திட்டுற வார்த்தைக்கு சம்பந்தமே இல்லைன்னா போச்சு தென் டோல் டோலில் சார் அவர் எனக்கு தெரியல எப்படி வரணும் உங்ககிட்ட ஏன்னா பெரிய பேரும் படம் பண்ணிட்டு இருக்கீங்க எனக்கு தெரியல சார் விடுங்க ஒரு ஃபோன் பண்ண நான் தான் கூப்பிடுவேன் எங்கே ஃபோன் பண்ணுறது ஓகே எதுக்கு வந்தீங்க சார் அது படம் காக்க காக்கன்னு ஒரு படம் கன்னடத்தில் பண்ணும் சார் யார் இக்கேன் செகண்ட் டவுட் ஏன் நான் ஹீரோ இருக்கும் அப்படி இல்லையா என்னென்ன சார் நான் தான் பண்ணுவேன் சார் ஆ ஓகே என்ன வேணும் சார் ரைட்ஸ் வேணும் சார் நான் என்ன பண்ணும் சார் ரைட்ஸ் கொடுங்க சார் எவ்வளோ கொடுக்குறீங்க இது எனக்கு மியூட் பண்ணிச்சு இதுக்கு மேலே பேசுனா தப்பாகுது ஆல்ரெடி பேட் மூட் நான் சொல்ல ஃபிகர் தெரியாது ஓகேயா ஓகே இல்லையா எனக்கு தெரியாது இதுக்கப்புறம் பிஃபோர் ஐ ஸ்போக் பண்ணுங்க என்ன சொன்னார் சார் இதை எவ்வளோ கொடுக்கணும் வாடா தம்பி காசு நீங்கள் பண்ணுங்கள் நல்லா பண்ணுங்கள் எவ்வளோ ஓகே என்ன இம்மிடியட்டாக ஏதோ லெட்டர் எடுத்து விடுத்துட்டு இமீடியேட்டாக ஹீரோ டிமி எனக்கு இன்னும் டவுட்டு என்ன போகும்போது ரிவர்ஸ் எடுத்துட்டு வார்ப்பாங்க சொல்வார் எனக்கு தெரியல ஸோ ஃபஸ்ட் டைம் சடங்கு நீ கிளம்புங்க பண்ணுங்க நான் பிஃபோர் அவர் மூட் சேஞ்சுக்கு முன்னா தான் அங்கேயும் கிளம்பிட்டேன் சம் ஒன் ஒன் இயர் ஐ திங்க் சார் ஐ வாஸ் பின் த ப்ரிப்பரேஷன் டு டூ ஃபஸ்ட் டைம் ஒரு ஒரு டைரக்ஷன் பண்ணலாம் நான் நினைச்சேன் நானே பண்ணலான்னா ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்கும்போது சார் வர வாபஸ் ஃபோன் பண்ணார் தம்பி நீங்கள் பண்ணலையா இல்லை சார் இன்னும் பண்ணல பண்ணும் தம்பி அது வந்து இன்னொரு யாரும் ஆள் கேட்டிருக்காரு சப்போஸ் நீங்கள் பண்ணலான்னு அதை அவருக்கு கொடுத்தா இப்போ வந்து கொஞ்சம் இதில் இருக்கேன் எனக்கு ரொம்ப ஹெல்ப் ஆகுது இம்மிடியேட்டாக அவருக்கு சொல்ற சார் இது உங்கள் படம் சார் நீங்கள் எதுவுமே வாங்கலை என்கிட்ட நீங்கள் பண்ணுங்க யாருக்கார கொடுங்க பண்ணுங்க சார் ஐ கேவ் இட் பேக் பட் ஐ டெல் யூ வை ஐ நரேட்டட் தி ஸ்டோரி அண்ட் எஸ்பெஷலி டி விஜய் அன்னைக்கு வந்து நான் வந்து இன்னும் அப்கமிங் சார் அவர் வந்து எனக்கு ஆஃபீஸில் உட்காந்து காஃபி கொடுத்துட்டு பேசி எல்லாத்துக்கும் விடுங்க ஒரு ரைட்ஸ் ஒரு பெரிய ஹிட் படம் அந்த படம் ரைட்ஸ் எனக்கு எதுவுமே வாங்காமல் கொடுத்து அனுப்புறது ஐ வில் நெவர் ஃபகெட் தட் ஸோ ஒன்ஸ் ஒரு ஃபோன் கால் எனக்கு வீக்ரியேஷன்ஸும் தெரியாது dhanu sir that's it dhanu sir the phone here we had already decided to collaborate i just needed a small confirmation with your script so vijay thank you for giving a script which collaborated us again all right and dhanu sir i will never forget you for that gesture what you showed sir that is very important other that for any newcomer for any upcomer கம்மிங் ஃப்ரம் ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் டைரக்டர் கூட இருக்கலாம் யார் கூட இருக்கலாம் சார் அவர் வந்து அன்னைக்கு கொடுக்குற ஒரு மரியாதை தட் வில் கோ அ லாங் வே ப்ரொவைடட் தட் பர்சன் யூ ரெஸ்பெக்டிங் அது ஆல்சோ ஈக்குவல் ஒர்த் ரைட் ஸோ தேங்க் யூ ஃபார் தேட் அண்ட் ஆல் த ஒர்ஃபுல் டேரக்டர்ஸ் அண்ட் மிஸ்டர் இலுபரேசன் இலுபரேசன் சார் எனக்கு தெரியல நீங்கள் அவருக்கு சொல்கிறீங்க உங்கள் அசோசியேஷனில் இருக்கிறாருன்னு கரெக்டா சார் ஆ ஓகே அசோசியேஷன் எப்போ சார் க்ளோஸ் ஆகுது டோர் லாக்கு அப்படி எதாவது இருக்கா ஏதோ டைம் இருக்குனு சார் த்ரீ தேர்ட்டி ஃபோர் இந்த மார்னிங் இஸ் டெக்ஸ்டிங் சம்படி சார் கேட்டால் வேலை வேலை அசோசியேஷன் வேலை என்ன வேலை இன்னைக்கு சொல்லலை சார் யாரோட வேலைன்னு கூட சொல்லலை அவர் பட் ஹி இஸ் தேர் வெரி ஹார்ட் ஒர்க்கர் ஈவன் ஆஃப்டர் த அசோசியேஷன் க்ளோஸஸ் ஹி கீப்ஸ் ஒர்க்கிங் ஸோ வி ஹேட் எ கிரேட் டைம் வித் மிஸ்டர் அண்ட் ஃபார் சம் ரீசன் அது வேணா ஒரு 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 ராத்திரியில் நடக்கிற ஒரு கதை ஸோ வெதர் யூ லைக் இட் டு நாட் எல்லோரும் சேர்ந்துதான் இருக்கணும் சேர்ந்துதான் பண்ணணும் தட் இஸ் ஹவ் இட் இஸ் அண்ட் ஒண்டர்ஃபுல் கோஆக்டர் அண்ட் அ ஹியூமன் பீயிங் ஐ மெட் வண்டர்ஃபுல் அண்ட் எப்போ எப்போ நான் இங்கே வந்திருக்கேனோ ஆல் எவ்ரிபடி ஆல் தஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் மீடியா ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்கீங்க லவ் கொடுத்துருக்கீங்க என் என் தமிழில் அக்செப்ட் பண்ணியிருக்கீங்க யூ ஃபார் தட் அண்ட் ஆல் மை டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஒண்டர்ஃபுல் பீப்புள் இங்கே மேக்ஸில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு எனக்கு வந்து ஒரே ஒரு அது வந்து ஒன் ஒன் விஷ் ஐ டூ ஹாவ் இன் திஸ் ஃபிலம் இஸ் தட் கன்னடத்தில் ஃபஸ்ட் டைம் தானும் சார் வந்திருக்காரு வந்து போகிறது ஏன் ஊரில் நடிக்காது சார் எங்கள் ஊர் சார் அங்கே வரணும் நீங்கள் அங்கே ஒரு ஸ்டாம்ப் போடணும் இங்கே எப்படி இவ்வளோ டிரெக்டர்ஸ் ஆக்டர்ஸ் நீங்கள் இங்கே கொடுத்துருக்கீங்களோ அங்கே கூட நிறையா இருக்காரு அவருக்கு கூட ஒரு என்ன சொல்றது ஒட் யூ சேஃப் ஃபார் தாரி தீபம் அதே அதும் பெட்டர் கிரேட் மேக்கர் அ கிரேட் டிரெக்டர் அ கிரேட் ஸ்டோரி டெல்லர் ಅದು ವಂದು ಎಲ್ಲ ಇಡುತ್ತಿರುಯರ್ಮೆಂಟ್ಸ್ ವಿ ಆರ್ ಜಸ್ಟ್ ಯುವರ್ ಪ್ರಾಡಕ್ಟ್ ಸರ್ ವಿ ಆರ್ ಜಸ್ಟ್ ಒನ್ ಪೇಂಟ್ ಇನ್ ದ ಒನ್ ಕಲರ್ ಇನ್ ದ ಎಂಟೈರ್ ಪೇಂಟ್ ವಾಟ್ ಯು ಡೂ ವಿ ಆಕ್ಟರ್ಸ್ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಆಲ್ ವಂಡರ್ಫುಲ್ ಡೈರಕ್ಟರ್ಸ್ ಫಾರ್ ಮೇಕಿಂಗ್ ಅಸ್ ಬಿ ಇನ್ ಯುವರ್ ಪೈಂಟಿಂಗ್ ಆ್ಯಂಡ್ ಆಲ್ ಆಫ್ ಯು ಥ್ಯಾಂಕ್ ಯು ಒನ್ಸ್ ಅಗೇನ್ ಮೈ ಬೆಸ್ಟ್ ವಿಷಸ್ ಟು ದ ಎಂಟೈರ್ ಟೀಮ್ ಆ್ಯಂಡ್ ಎವ್ರಿ ಒನ್ ಆ್ಯಂಡ್ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಫಾರ್ ಹ್ಯಾವಿಂಗ್ ಮೀ ಹ ರೈಟ್ ಥ್ಯಾಂಕ್ ಯು